ஜூலை பதிமூணு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முக பரணி இவங்க ரெண்டு பேருமே சூடாமணியை தேடி ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சூடாமணியும் நம்ம மறுபடியும் ஜெயிலுக்கே போயிடலாம் அப்படின்னு திருச்செந்தூர் ஊருடைய எல்லையை விட்டு தாண்டி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டுருக்குறாங்க. ஏற்கனவே சனியா பாக்கியத்துக்கு மாத்திரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பரணியை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் சனியை வந்து அங்கே இருந்து போகாமல் ரத்னா, வீரா, கனி இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறத ஒட்டி கேட்குறாங்க. அண்ணன் எதுக்காகடி இந்த பொம்பளையை இவ்வளோ அவசரமாக தேடிக்கிட்டு போச்சுன்னு தெரியலை. ஒருவேளை அண்ணனுக்கு தெரிஞ்சவங்களா? அண்ணன் வீட்டுக்கு வர சொல்லுச்சா? எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்னா சொல்கிறாங்க, இல்லடி இவங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் எங்கேயோ பார்த்துருக்குறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எதுக்கு உனக்கு டவுட்டு? யாராக இருந்தால் என்ன, அண்ணன் பார்த்து பேசிட்டு வரட்டும், தெரிஞ்சவங்களா இருந்தால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. இல்லடி இந்த முகம் ஏற்கனவே நமக்கு அறிமுகமான மாதிரியே இருக்குது, ஒருவேளை நம்ம அம்மாவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ரத்னா வந்து சந்தேகப்படுறாங்க. இருடி ஒரு நிமிஷம் நம்ம பீரோலுக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சனியனுக்கு டவுட்டு வருது. ஐயையோ, சூடாமணி பரவல்ல வெளியே வந்துட்டாளா? இதை முதல்ல நம்ம ஐயா கிட்ட சொல்லி ஆகணுமே, இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் நானும் சேர்ந்து மாட்டிக்குவேனே அப்படின்னு பதறி போய் சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போகிற வழியிலேயே சவுந்தரபாண்டிக்கு ஃபோனும் பண்ணுறாங்க. ஏலே சனியா, நான் முக்கியமான வேலையாக போய்கிட்டு இருக்கிறேன், இந்த நேரத்தில் நீ எதுக்கு இப்போ சனியை குறுக்க வந்த மாதிரி ஃபோன் பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா ஒரு முக்கியமான விஷயம், அந்த சூடாமணி ஜெயிலில் இருந்து வெளியே வந்துட்டா போல, அது வீட்டுக்கு வந்திருக்கிறா. இந்த பசங்க யாருக்குமே அடையாளம் தெரியாமல் வேற ஒரு பொம்பளைன்னு நினச்சி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்குறாங்க. அவள் மறுபடியும் ஜெயிலுக்கு போகிறதுக்காக தான் போயிருப்பா, இடையில போனால் நம்ம மடக்கி பிடிச்சாரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னல சனியா சொல்கிற, இதையில் இவ்வளோ லேட்டாக சொல்கிற, முதல்ல நீனும் வந்து சேரு, நான் போகிற வேலையை முதல்ல தடுத்து நிறுத்திட்டு அந்த வேலையை திரும்ப வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகம் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அதுக்குள்ளேயே சவுந்தரபாண்டி வந்தாடுறாங்க. ஐயையோ, இது சூடாமணி தான், இவ எப்படி வெளியே வந்தா, இவளுக்கு யார் பரோல் வாங்கி கொடுத்துருப்பான்னு தெரியலையே அப்படின்னு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி நின்று பார்க்கறத சூடாமணி கவனிக்கவே இல்லை. எத்தனை மணிக்கு பஸ்ஸு வரும்னு தெரியலையே, நம்ம மறுபடியும் ஜெயிலுக்கே போயிடலாம், பாவம் அந்த ஜெயிலர் அம்மா அவங்களோட பொறுப்புல நம்மளை வெளியே விட்டுருக்குறாங்க, நம்ம அவங்க சொன்ன மாதிரி கரெக்டான தேதியில் நம்ம போய் கையெழுத்து போட்டாதான் அவங்க வேலைக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடாது. அதனால நம்ம வீட்டுக்கு போகாமல் பேசாமல் இங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பசங்க எல்லாரையுமே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இன்னைக்கு நான். என்ன அம்மாங்கிற அடையாளமே தெரியாத அளவுக்கு என் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. இது எல்லாத்துக்குமே அந்த சௌந்தரபாண்டி தான் காரணம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க சூடாமணி. சூடாமணி நிற்கிறத பார்த்துட்டு சௌந்தரபாண்டிக்கு பயங்கர கோபம் வருது. இவ மட்டும் அந்த சண்முகத்தோட கண்ணில் பட்டுட்டா போதும், பெரிய பிரச்சனையே உண்டாயிருமே. அது பாக்கியாவுக்கெல்லாம் தெரிஞ்சால் இன்னும் அவள் ஆட ஆரம்பிச்சிருவா. முதல்ல இவளை இங்கே இருந்து கிடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் டிரைவரை விட்டு, ஏம்மா நீ எங்கேம்மா போகிற, ஊருக்கு புதுசாக இருக்குது, இங்கே பஸ்ஸெல்லாம் நிற்காதுமா, பஸ்ஸு வர நாளைக்கு பொழுது ஆகும், நீ வரிய நான் காரில் கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்றேன், நீ எந்த பஸ்ஸில் போகணுமோ போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறுறதுக்காக வர்றாங்க. காருக்குள்ளேயும் ஏறியாடுறாங்க. சௌந்தரபாண்டி இருக்கிறத பார்க்காம ஏறியாடுறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தரபாண்டி சூடாமணியை கடத்திட்டு போய் அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸில் அடைச்சி வைக்கிறாங்க. சண்முகமும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் சூடாமணி கிடைக்கவே இல்லை. அப்போ தான் ஜெயிலில் இருந்து ஜெயிலரம்மா கால் பண்ணுறாங்க. என்ன சண்முகம், சூடாமணி வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவங்க இன்னும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. என் தங்கச்சிங்களுக்கு அவங்க தான் அம்மாங்கிறது தெரியாமல் வீட்டை விட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மா எங்கே போனாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. நானும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் அவங்கள கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜெயிலர் அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு சண்முகம், அவங்கள எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு நான் சொன்ன தேதிக்குள்ளே ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துரு. ஏன்னா என்னோட சொந்த வேலையில் ரிஸ்க் எடுத்து நான் இப்போ உங்கள் அம்மாவை அனுப்பி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள் அம்மாவை சீக்கிரமாகவே அங்கே கொண்டுட்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பரணிக்கு டவுட் வருது. டேய், ஒருவேளை இது எங்கள் அப்பாவோட வேலையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங் ஏன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கலையே சனியன் வீட்டுக்குள்ளே வந்தான், அவன் எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் வந்திருப்பான்னு நினைக்கிறான். அதனால எதுக்கு எங்கள் அப்பாவை வந்து செக் பண்ணி பார்க்கறதில்ல, நமக்கு தான் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.